ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, பெற்றோர்களின் அருமை, தாய் தந்தையரின் அருமை அவர்கள் கடந்த பின்புதான் சிலருக்கு தெரிய வருகிறது. நிகழ்காலத்தில் வாழும் மகளோ அல்லது மகனோ பெற்றோர்களை ஒதுக்கிவிடாதீர்கள். நாளைக்கு உங்களுக்கும் இதே நடைமுறைதான் என்று நான் சொல்வதை கேட்டுவிடுங்கள். நிச்சயமாக என் பிள்ளை கேட்கும் என்று நான் நம்பி உன்னிடம் பேசுகிறேன். சந்தோஷத்தை விட துக்கத்தில் தான் மனசு ஒரு அன்புக்கு ஏங்கி தவிக்கிறது. துக்கத்தை பரிமாறிக்கொள்ளத்தான் உண்மையான ஒரு அன்பு தேவைப்படுகிறது. நான் இருக்கிறேன் என்று ஒரு கையை அழுத்தம் கொடுக்கும் போதும் துக்கத்தின் போது ஒரு முறை தோளை இறுக்கிக் கொண்டாலே போதுமே. துக்கத்தின் போது ஒரு சொட்டு கண்ணீரை துடைத்தாலே போதுமே. அந்த துக்கத்தை விட்டு நீ வெளியே வந்து விடுவாயே. அப்போது உன் வாழ்க்கையே மாறிவிடுமே. 1000 மைல்கள் கொண்ட ஒரு பயணம் ஓரடியில் இருந்துதான் துவங்குகிறது. உண்மைதானே தங்கமே? அதேபோல் நீ அடையப்போகும் வெற்றியும் ஒரு சின்ன முயற்சியிலிருந்து தான் தொடங்கும். நீ சாதிக்க நினைக்கும் விஷயங்களை உடனே அடைந்து விட முடியாது. ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கிறாய், அதற்கு உழைப்பு தேவை, கடின உழைப்பு தேவை. அதே நேரத்தில் உனக்கு கவனமும் தேவை. அறிவுரை என்பது நீ செய்யாததை அடுத்தவருக்கு கூறுவது. இருளில் ஏற்றப்படும் விளக்குகள் இருளை அகற்றுவதில்லை, மறைக்கிறது, அவ்வளவுதான். உனக்குள் உருவாகும் தோல்விகள் வெற்றியை தடுப்பதில்லை, தள்ளி வைக்கிறது, அவ்வளவுதான். எந்த பக்கம் போவது என்று சிந்தித்து கொண்டே நீ இருந்தால் நிற்கும் இடத்தை விட்டு நகரவே முடியாது. செல், உன் பாதையில் செல். எனக்கு வெற்றி கிடைக்கிறது, என் இலக்கை அடைய முடியும், நான் முயற்சி செய்கிறேன், அதற்கு பலன் கிடைக்கும் என்று நோக்கி முடிவெடுத்து புறப்படு. சென்று கொண்டே இரு, நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக் கொள் தங்கமே. இன்றைய நாள் எனக்கு நல்லாவே இல்லை, நாளை நல்லா இருக்கும், அடுத்த மாதம் வருடம் வாய்ப்புகள் என்னை தேடி வரும், அப்போ அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று பகல் கனவு காண்டு கொண்டிருப்பவரா நீ? உன்னில் நீ மட்டுமல்ல, உன்னில் பல பேர் அப்படித்தான். ஆனால் ஒரு நாளும் அப்படி நடக்கப் போறதே இல்லை. வாய்ப்புகளை நீ உருவாக்கிக்கோ, ஏற்படுத்திக்கோ, அது சாத்தியப்படும். உனக்கான சரியான வாய்ப்பை 100% பிறரால் ஏற்படுத்தி தர முடியாது. உன் பலம் பலவீனம் 100% உன்னை தவிர பிறருக்கு தெரியாது. உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உனக்கான வாய்ப்பை நீ ஏற்படுத்தி கொள்ளணும். அப்பத்தானே உன் மனசில் சொல்லணும், உன் சாய் சொல்வது போல் நாளை வியாழனில் நமக்கு அற்புதம் நடக்கும் என்று நம்ப முடியும்.
நம்பணும், நம்பினால்தான் வாழ்க்கை. நல்ல நல்ல எண்ணங்களையும் நல்ல நல்ல பதிவுகளையும் நீ கேட்கணும், கெட்டதை கேட்கக்கூடாது. தனியாக தானே வந்தாய், தனியாக தானே போவாய். பின்னர் எதற்கு அடுத்தவன் தயவுக்காக நீ காத்திருக்கணும்? நான் சொல்வதை கேட்டுக்கோ. தாய் தந்தையரை அவதிக்குள்ளாக்காதே. அவர்களை இந்த நேரத்தில் நன்றாக கவனித்துக்கொள். அவர்களுடைய ஆசீர்வாதம் உன்னுடைய தலைமுறை தலைமுறையும் உன் பிள்ளைகளை பாதுகாக்கும். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டாயா? கேட்டுக்கொள்ளணும் தங்கமே. உன்னை தவிர உன்னை அறிந்தவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. உண்மையாகவே சொல்கிறேன், உன் பலம் பலவீனம் உன்னை தவிர வேற எவனுக்கும் 100% தெரியாது. உன் பலம் என்ன என்பதை பட்டியலிடு, பலவீனங்களை எடுத்துக்கொள்ளாதே. காரணம், உன் பலத்தை வைத்துத்தான் உனக்கான வாய்ப்பை நீ உருவாக்கப் போகிறாய். அதனால் பலவீனங்கள் இங்கு செல்லுபடியற்றவை. ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை சுற்றி எங்கும் அமைதி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது வீண்தான். இது இயற்கையில் சாத்தியமில்லை தங்கமே. தொடர் நீர்வீழ்ச்சியைப் போல நீ தினசரி வாழ்க்கையில் செய்ய வேண்டியது நிறைய இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அது ஓயாது, அது ஓய்வதில்லை. அந்த வேலைகளுக்கு இடையேயும் அமைதியான உறக்கம் போல உன் உள் மனம் அமைதியாக இருக்குமானால் அதைவிட பெரிய சாதனை வேறு எதுவும் இருக்க முடியாது. அந்த அமைதியின் முத்திரை நீ செய்கின்ற செயலின் சிறப்பில் கண்டிப்பாக வெளிப்படும். அனைத்து வசதிகளும் அமையப்பெற்று எந்தவித தொந்தரவும் இல்லாத ஒரு சூழலில் வாழ்வது அமைதி அல்ல, அது ஒரு வாழ்க்கையும் அல்ல. ஆயிரம் துன்பத்திற்கு நடுவே நிச்சயம் ஒரு நாள் விடியும் என்று தினசரி உழைத்து கொண்டு வருகிறார்களே, அவர்களிடம் இருப்பதுதான் நிம்மதி தங்கமே, அமைதி தங்கமே. எத்தனையோ தொல்லைகள் யார் தந்தாலும் எனக்கு நேரும் மான அவமானங்களை விட நான் எட்ட வேண்டியது இலக்கே எனக்கு பெரிது என்று எதையும் பொருட்படுத்தாது போய்கொண்டிருக்கிறார்கள் தானே. நீ போய்கொண்டிருக்கிறாயா? அப்பத்தான் உன் உள்ளத்தில் உண்மையான அமைதி கிடைக்கும். சாத்தியமில்லாத இடத்தில் சாத்தியப்படுவதுதான் அமைதி தங்கமே. அதாவது பாறைக்குள் வேரை போன்றது. தொல்லைகளும் துன்பங்களும் பிரச்சனைகளும் சூழ்ந்திருக்கும் தருணத்தில் அவைகளை கண்டு பதட்டம் அடையாமல் எதிர்கொள்வதுதான் உண்மையான அமைதி தங்கமே. கவலைப்படாதே, காலம் சிலரின் முகத்திரைகளை கிழித்துவிடும். ஒருவரிடம் உன்னுடைய அன்பு அதிகமாக இருப்பதை விட அதிக புரிதல் இருப்பதுதான் சிறந்தது. எல்லோரும் எல்லோருக்கும் ஒரே முகத்தை காட்டுவதில்லை, இன்னொரு முகத்திரையை காட்டி காட்டுகிறார்கள், மாட்டிக்கொள்கிறார்கள்.
ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அந்த முகத்திரையை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலேயே போய்விடும். சிலரின் முகத்திரைகள் தானாக கலண்டுவிடும், அல்லது காலம் சிலரின் முகத்திரைகளை கிழித்துவிடும். வாழ்வது சில காலம் மட்டும்தான் தங்கமே. எனவே உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு செல். அடுத்தவர் பார்வைக்காக முகமுடியை மாட்டிக்கொள்ளாதே. இந்த சாயி சொல்வதை கண்டிப்பாக நீ கேட்கணும், கேட்டுத்தான் ஆகணும். கேட்டால் நீ விரும்பியது அனைத்தும் கிடைக்கும். உன் உழைப்பில் உண்மையான வெற்றி இருக்கிறது. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, போராட துணிஞ்சவனுக்குத்தான் ஒளிமயமான எதிர்காலம் படைக்கப்பட்டிருக்கிறது. அத்தனைக்கும் தேவை நான் வாழ வேண்டும், சாதித்து காட்ட வேண்டும் என்ற அந்த வெறி மனதில் இருக்கணும், இருக்கணும். அந்த உந்துதல் உனக்கு எப்போதும் அதிகம் தேவை தெரியுமா? தலை குனிவும் அவமானமும் ஏற்படுகிற போதுதான். அதனால் அவமானத்தை சேமித்து வச்சுக்கோ. அதுதான் வெற்றிக்கான உந்து சக்தி. அவமானத்தை போற்ற வேண்டும். அதுதான் உன் லட்சிய கனவுகளை திறக்கும் சாவி. அவமானம் ஒரு தீ, அதை அணையவிடக்கூடாது. ஒவ்வொரு அவமானமும் ஒரு போதி மரம். அதுதான் வெற்றி என்ற கனியை தரும் தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. உனக்கான நல்ல நேரத்தில் தான் இந்த பதிவை தருகிறேன். வெற்றி என்பதோ சிலருக்கு சாதாரணமானதுதான், ஆனால் பலருக்கு அது ஒரு பெரிய கனவு. ஏன்னா வெற்றி பெறும் மிகுந்த ஆளுமைகள் சில அதிர்ச்சி தரும் ரகசியங்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் பெரும்பாலான பேர் அவற்றை கவனிக்கவே இல்லையே. ஒற்றை தீர்மானத்தை மட்டும் எடுக்கிறாய். ஒரு சில நேரம் ஒரு முடிவை கூட எடுக்க தயங்குகிறாய். நீ செய்யும் ஒரு சின்ன முடிவு உன் வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றும் தங்கமே. நான் இதை செய்ய வேண்டும் என்று உறுதி செய்துவிட்டால் முழு உற்சாகத்தோடு செயல்படு, தன்னம்பிக்கையை கொண்டிரு, கட்டாயம் வெற்றி பெறுவாய். வெற்றி என்பது வாய்ப்பு இல்லை, அது ஒரு தீர்மானம். ஒரு முறை தோல்வி அடைந்தால் முடியாது என்று நினைக்காதே. என் முயற்சி வீணாகிவிட்டது என்று சொல்லாதே. கொஞ்சம் மாற்றிக்கொள். இதோ நல்ல நேரத்தை எட்டி விட்டாய். நாளைய வியாழன் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த சாயி சொல்படி கேட்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். அற்புதம் நடக்கப் போவதை பார்த்து பிரமிக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.